ஏனோ? தாயுள்ளம் கொண்ட கருணை கந்தன் எம்பெருமானின் பிரியமான குழந்தை அல்லவா நீ? தண்டாயுதபாணி உன்னை நிராயுதபாணியாக தவிக்க விடவே மாட்டான். எடுத்த காரியமெல்லாம் சறுக்குகிறதே என கவலை கொள்ளாதே. மழலையின் சுவற்று கிறுக்கலும் அழகுதானே. நம் அப்பன் அழகு முருகன் உன்னை சறுக்கலில் இருந்து மீட்டு நீ எதிர்பார்த்த உயர்ந்த இடத்தில் கட்டாயம் வைப்பான். கார்த்திகை தருணத்தில் நீ ஏற்றும் ஒளி தீபத்தின் வெளிச்சத்திலே உன்னை சுற்றியிருந்த இருளெல்லாம் விலகி போகும். சிவன் மகன் தமிழ் ஆதவன் அழகு முருகன் உன் சிக்கலையெல்லாம் தீர்த்து வைக்கும் சிங்காரவேலன் உன்னை சிறப்போடு வாழ வைப்பான். மன மகிழ்ச்சியோடு முருகா முருகா என நீ அவனை நினைத்து நித்தமும் உன்னை பாட வைப்பான். நீ நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று உன்னை குழந்தை போல துள்ளி ஆட வைப்பான். நீ விழுந்து விட்டாய், நீ எழுந்து விட மாட்டாய் என நினைத்தோரை எல்லாம் விரட்டி விரட்டி ஓட வைப்பான். நீ வேண்டாம் என்று நினைத்து உன்னை ஒதுக்கிய உறவு எல்லாம் நீதான் வேண்டும் என்று அன்போடு உன்னை தேட வைப்பான். பிறர் வெறுக்கும் முகம் அல்ல உனக்கு, ஆறுமுகம் தந்த அழகு முகம் உனக்கு.